ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், siragadikka aasai. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே முத்துவோட அம்மா வந்து பரதநாட்டியம் கிளாஸ் கற்றுக் கொடுத்துனுக்குறாங்களா. அவங்கள வீட்டில் யாருமே வேண்டான்னு சொல்கிறாங்கங்க. அவங்களுக்கு தான் டான்ஸ் மேலே இருக்கிற ஒரு ஆர்வத்தில் வந்து அப்படியே டான்ஸு கோயின்னுட்டு அவங்க வந்து அப்படியே ஏதோ கிளாஸஸ்லாம் போயின்னு இருக்குங்க. இங்கே பார்த்தா கிளாஸில் ஏதோ ஒரு பிரச்சனை ஆனதை வந்து இங்கே வந்து யார் அந்த பரதநாட்டியம் கற்றுக் கொடுக்குறவோட மேடம் வீடுன்னு கேட்டுன்னு வந்துனே இருக்கும் போது அந்த இடத்துல ஒரு லேடி வந்து அப்படியே முத்தோட அம்மாவை வந்து அப்படியே கை ஓங்கின்னு வருதுங்க. அந்த இடத்துல மீனா வந்து அப்பா வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. என்னம்மா பேசினே இருக்கும் போது வந்து கையை அடிக்க தூக்குறேன்ட்டு அப்படியே அவங்க மாமியார் எதிர்க்க வந்து அந்த அம்மாவோட கையை பிடிச்ச உடனே ஒரு நிமிஷம் வந்து அப்படியே முத்தோட அம்மாவுக்கு சொல்லணுமா, ரெண்டு மருமக இருக்கிற டைமில் மீனா வந்து அடிக்கிறத வந்து தடுத்தாலே என்ன வாய் பேச்சு வாயாக இருக்கும் போது என்ன பேசினே இருக்கிறதுக்குள்ளே வந்து அடிக்கிறீங்க, ஏன் எங்கள் அத்தைக்கு யாரும் இல்லைன்னு உங்கள் மனசில் நினச்சின்னு இருக்கிறீங்களா, என்னம்மா உன் பிரச்சனைன்னும் போது அங்கே வந்து ஒரு பெரிய சண்டை நடக்குதுங்க. அப்புறம் மீனா வந்து அவங்களெல்லாம் எப்படியோ பேசி வீட்டை விட்டு அனுப்பிடுதுங்க. அந்த இடத்துல வந்து முத்தோட அம்மாவால் எதையுமே சொல்ல முடியலங்க. ஏன்னா எப்போவுமே வந்து மீனாக்கும் முத்துக்கும் வந்து அகெயின்ஸ்டாக பேசுகிறவங்க தான் மீனாவோட அத்தையே. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒருத்தவங்க அடிக்க வராங்கன்னு ஒன்று களத்தில் இறங்கி என் அத்தை மேலே யார்ரா கை வைக்கிறதுன்ட்டு ஒரு குரல் கொடுத்தாங்க பார்த்தியா, வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அப்படியே மனசு கேட்காத போய் உள்ளே உக்காந்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணு கலங்குது. உடனே அவங்க வீட்டுக்காரர் சொல்லுவார், ஆயிரம் தான் இந்த வீட்டில் நீ முத்துக்கும் மீனாக்கும் ஓர வஞ்சனை பண்ணாலும் பத்தியா ஆச்சுச்சுன்னா என் மனோஜி, ஆச்சுச்சுன்னா என் மனோஜின்னு சொல்கிறியே, அவன் ஏதாவது வந்து கேட்டானா இல்லை ரோகிணி வந்து உன்னை ஏதாவது கேட்டாளா, துடிக்கிறவங்களுக்கு தான்மா ரத்தம் துடிக்கன்ட்டு அவங்க வீட்டுக்காரர் சொல்லும் போது சூப்பராக இருந்துச்சுங்க அந்த ஃபீலிங். லைக் பண்ணி.